புராதன காலம் தொட்டு இற்றை வரை இயற்கை மனித குலத்திற்கு விடுத்து வரும் சவால்களோ ஏராளம். திருக்கோவில் இயற்கை விடுத்துள்ள சவால்களை முறியடிப்பதற்கு அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் முன்வருவார்களா? திருக்கோவிலின் வரலாற்று பொக்கிஷங்களை பாதுகாக்கும் நோக்கில் newsfirst கடந்த 3 நாட்களாக வழங்கிய திருக்கோவில் கபளீகரம் விசேட தொகுப்பின் இறுதி அத்தியாயம் அடுத்து.
புராதன அடையாளங்களை திருக்கோவிலில் விளங்கி வரும் கடலரிப்பை தடுப்பதற்கு மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கைகள் தொடர்பில் திருக்கோவில் பிரதேச செயலாளரிடம் நாம் வினவினோம்.
முன்னைய காலங்களிலும் கூட இந்த கடலரிப்புகள் இருந்தாலும் கூட தற்பொழுது மிக குறுகிய காலத்துக்குள்ளே கடந்த வருடத்திலே இந்த வருடத்திலேயும் கூடிய அளவு பாதிப்புகளை ஏற்படுத்தியிருப்பது எங்களால் அவதானிக்கப்பட்டது. ஸ்ரீ சித்திரவேலாயுத சாமி ஆலயத்திலே அதற்கான பாதிப்புகள் ஏற்படக்கூடிய சூழல் இருப்பது முறைப்பாடு செய்யப்பட்ட அடிப்படையில் நான் மீண்டும் கரையோர பேணல் பாதுகாப்பு திணைக்களத்தினுடைய உதவி பணிப்பாளராக இருக்கின்ற உத்தியோகத்தரை நான் தொலைபேசியில் தொடர்பு கொண்ட பொழுது அவர் இதனை மீள பரிசீலிப்பதற்காக அவர்கள் மிக விரைவிலே வருகை தர இருப்பதாகவும், தூர நோக்கிலே நாங்கள் மிக நீண்ட காலத்திலே இதை கட்டுப்படுத்துகின்ற நோக்கிலே சில மர நடுகைகளை செய்வதற்கும் பிரதேச சபை மற்றும் அனர்த்த முகாமை குழுவத்தினுடைய ஏனைய உறுப்பினராக இருக்கின்ற திணைக்களங்கள், பொதுமக்கள் ஆகியோர் சேர்ந்து இதனை எதிர்வரும் காலங்களிலே செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது.
கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தின் உரிய அதிகாரியை தொடர்பு கொள்ள பல தடவைகள் நாம் முயற்சித்த போதும் ஊடகத்திற்கு கருத்து சொல்வதை அவரோ தட்டி கழித்தார். கடல் அரிப்பை தடுப்பதற்கான பல்வேறு வழிமுறைகள் தொடர்பில் கல்விமான் ஒருவரிடம் நாம் வினவினோம்.
இந்த கற்பாறைகளை கரையோர பிரதேசங்கள் தொடர்ந்து இடுவதன் மூலம் இந்த கடலரிப்பை கட்டுப்படுத்த முடியுமாக இருக்கும். வேவ் பிரேக்கர்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த அலைகளை கட்டுப்படுத்தக்கூடிய முறைகளை இடுவதன் மூலம் இதற்கு சரியான பணம் செலவழிக்கப்பட வேண்டும், சரியான முதலீடுகள் அரசாங்கத்தினால் செய்யப்பட வேண்டும். கண்டல் தாவரங்களை கரையோர பிரதேசங்களில் வளர்ப்பதன் மூலமாகவும் இந்த கடல் அரிப்பை தடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. எது எவ்வாறு இருந்த போதிலும் அரசாங்கத்தினுடையதும் அதே போன்று பிரதேச பிராந்திய அரசியல்வாதிகளுடைய முழுமூச்சான ஒத்துழைப்புகளோடு சிவில் சமூக மக்களினுடைய முழுமையான பங்களிப்புகளோடும் தான் இந்த கடல் அரிப்பை கட்டுப்படுத்தலாம்.
நாட்டின் மக்கள் பிரதிநிதிகளின் காதுகளுக்கும் திருக்கோவில் கடலரிப்பு செய்தி அண்மையில் எட்டியது.
ஒலிவில் துறைமுகம் அமைக்கப்பட்டதன் காரணமாகத்தான் உண்மையாக இந்த அனர்த்தம் ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது ஒரு திட்டமிடப்படாத முறையிலே ஒரு துறைமுக நிர்மாணம் வேலை செய்யப்பட்டதன் காரணமாக, மண்கள் கடல் மண் அகழ்ந்ததன் காரணமாக, அந்த இயற்கையோடு விளையாடியதன் காரணமாக இன்று அந்த பிரதேசத்திலே கல்முனை மற்றும் காரைதீவு, ஒலிவில், திருக்கோவில், அக்கரைப்பற்று போன்ற பிரதேசங்களில் உள்ள கடல்கள் நீரினாலே, கடல் நீரினாலே அரிப்பு ஏற்படுத்தப்படுகின்றது. இன்று சில இடங்களுக்கு கல்லணைகள் போடப்பட்டிருக்கின்றது. ஆனால் போடப்படாத இடங்களான திருக்கோவில் பிரதேசம் மிகவும் பாதிப்புக்கு உள்ளாக்கப்படுகின்றது.
கடல் மீனவர்களின் சொர்க்காபுரி. எனினும் எத்தனையோ வரலாறுகளை அள்ளி ஏப்பம் விட்ட இந்த கடல் மீண்டும் ஒரு தடவை எமது புராதனத்தை சூறையாடும் முயற்சியை திருக்கோவிலில் சத்தமில்லாமல் அரங்கேற்றி வருகின்றது. வரலாற்று சிறப்பும் தொல்பொருள் முக்கியத்துவமும் ஒருங்கு சேர வாய்ப்பது அரிது. நாளைய சந்ததி நூல்களில் மாத்திரமன்றி கண்களிலும் இந்த ஆலயத்தை தரிசிப்பதற்கான ஆக்கபூர்வமான செயற்திறன் மிக்க நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதே நியூஸ் ஃபர்ஸ்டின் எதிர்பார்ப்பு.